வணக்கம் நண்பர்களே, இது ஒரு அற்புதமான பயணம். இந்தியாவில் மிக குறைந்த உயரத்தில் உள்ள ஒரு வாழ்விடத்தை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறேன். நீங்கள் நம்ப முடியலையா? ஆமாங்க, அது கடல்நிலையை விட கீழே இருக்குது. இதுதான் கேரளாவில் உள்ள குட்டநாடு பகுதி. இதை வந்து இந்தியாவின் நெல் கொடைன்னு பேர் வாங்கி இந்த இடத்துக்கு இப்போ இன்னொரு தலைப்பு இருக்குது. இதுதான் இந்தியாவில் கடல்நிலைக்கு கீழே வாழ்கின்ற ஒரு பகுதி. சுமார் ரெண்டு புள்ளி ஏழு மீட்டர் கடல்நிலைக்கு கீழே இருக்கிற குட்டநாட்டில் மக்கள் வந்து விவசாயம் செய்கிறாங்க. அதுவும் நெல் சாகுபடி செய்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக இருக்கும், வெள்ளம் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம மக்கள் அணைக்கட்டு கட்டி வாய்க்கால்கள் அமைச்சு விவசாயத்தை தொடர்றாங்க. இங்கே வாழ்கிறது கஷ்டம்தான், ஆனால் இதுலேயும் அவங்க விவசாயத்தை தொடர்றாங்க. உலகத்தில் கடல்நிலைக்கு கீழே விவசாயம் பண்ணுற இடங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இந்தியாவில் உள்ள ஒரே இடம் இதுதான். இது வந்து யுனெஸ்கோவோட கவனத்துக்கும் வந்திருக்கு இந்த குட்டநாடு. ஒரு பக்கம் கடலுக்கு கீழே வாழும் மக்கள், மறுபக்கம் வானத்தை தொடும் ஹிமாலய கிராமங்கள். இதுதாங்க நம்ம இந்தியா. அழகும் ஆச்சரியமும் கலந்த ஒரு தேசம். இந்த தகவல் உங்களுக்கு புதுசு புதுசாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இனிமேலும் இப்படி ஒரு ருசி விவரமான பயணங்கள் தொடரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.